மம்மூட்டியான பிக் ஃபேன் நான்.
மம்முட்டி பிக் ஃபேனா நீங்க?
தமிழ் தான், பட் ஸ்டில் மம்மூட்டி ஃபேன்.
அப்படிங்களா? என்ன உங்களுக்கு இந்த காரணத்துக்காக வந்தீங்க முதல் நாளே? சரி, இந்த படத்துக்கு, மம்முட்டி படத்துக்கு மம்முட்டிக்காக தானா?
நோ, மம்மூட்டிக்காக தான்.
வேற?
மம்மூட்டிய ப்ரீவியஸ் படம் பார்த்ததுல இன்ஸ்பயர் ஆகி we just came.
ஆமா, ரொம்ப இருக்கும். அப்படியா? இந்த படத்தை அவரோட ஆக்டிங் எப்படி இருக்கு? கமர்ஷியல் மூவியா இல்லை normal?
No, but it is like you know you can Tamil audience and Malayalam audience, it's not that உங்களுக்கு புரியாமல் இல்லை. So everybody can enjoy it.
Enjoy பண்ணலாம், எல்லாரும் பார்க்க போகுது.
Super.
Thank you ma'am.
ஆனா பட் நிறைய பேர் ஜெயிலர் மாதிரி இருக்குங்கிறாங்க.
நீங்கள் வாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள்
இல்லை, ஒன்றும் வேண்டாம்.
நிறைய பேர் ஜெயிலர் மாதிரி இருக்குங்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லை, மேபி அந்த ஒரு தீம் மியூசிக் லைட் டச் இருக்கு, பட் ஸ்டில்
ஏன்னா கிளைமேக்ஸ் கூட அதே மாதிரி இந்த வில்லன் கீழே பார்க்கறது மேலே பார்க்கறது.
ஆ இல்லை, மேபி அது அந்த அது சும்மா மேபி ஸ்கிரிப்ட் அப்படி இருக்கலாம். பட் எனக்கு தோணல. But it is thoroughly enjoyed. Hot hot.
Okay, இப்படி ஒரு Mass படம் மம்முட்டி எடுத்ததே இல்லை. எப்படி பாக்குறீங்க? இப்பெல்லாம் மாஸ் படம் பயங்கரமா இருக்கு.
Tamil ஆடியன்ஸும் இனிமேல் மம்முட்டியை விரும்ப ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அவரோட ஸ்டைல் ஒன்று இருக்குல்ல,
இல்லை, இதோட ப்ரீவியஸ் மூவியால் பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணி வச்சிருப்பாரு, அந்த ஒரு டெவிலிஷ் மூவி. அது அதை தொடர்ந்து இப்போ இது வரும்போது maybe in a row.
First half எப்படி இருக்கு, செகண்ட் ஹாஃப் எப்படி?
No, thoroughly enjoyed full film, awesome.
Okay, ரெண்டு ஃபேஸ்.
இதுக்கு முன்னாடி அவரோட படங்களை இதே டைரக்டர் தான் பண்ணியிருந்தார், மதர ராஜா.
எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது வேர்ஸ், பட் ஸ்டில் இது நல்லா இருந்தது. இதுக்கு முன்னாடி இருந்த ஃபிலிமும் நல்லா இருந்தது. அந்த ஒரு சைத்தான் ட்ரச்சில் இருந்தது, அதுவும் நல்லா இருந்தது. Base with this followed by this.
அவரோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
அதை தான் சொல்லிட்டேனே, மம்முட்டி சார் மம்முட்டி சார் தான்.
இந்த படத்துல ரெண்டு ஃபேஸ் இருக்கு. இன்னசென்ட் ஒன்று, ஒரு ஆக்ஷன் ஒன்று. எது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டா இருக்கு?
ஆக்ஷன் ஆஃப் கோர்ஸ். என்ன சொல்கிறீங்க, அந்த பிஜிஎம்மோட அந்த ரூம் ரூமோட ஆட்டோமொபைலோட நல்லா இருக்கு, சூப்பர்.
இந்த டர்போ டைட்டில் நீங்க சொல்ற பார்த்துருக்கீங்களா?
ஆ டர்போனாலே ஒரு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட்ல மோ மோர் தேன் சம்திங்கிற மாதிரி இருக்கு. அது இந்த மாஸ்க்கு அந்த பஞ்சு அதுக்கெல்லாம் அது suits well. Thank you so much.
பயங்கரமா இருந்துச்சு. ரொம்ப மாஸா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு?
மாஸ் தான். டோட்டலா மாஸ் தான். ஃபர்ஸ்ட்ல இருந்தே மாஸ் தான். எஸ்பெஷலி இது வில்லன். வில்லன் தான் சான்ஸே இல்ல. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற மாரி சூட் கோட் போட்டு பயங்கரமா வர்ற வில்லன் எல்லாம் கிடையாது. He is totally different. Expect பண்ற தோத்தி எல்லாம் போட்டு வர்ற வில்லன் நம்ம பார்த்ததே இல்ல. ஆனா லைக் ஒரு மாஃபியா லீடர் மாரி ஆசம்.
கொடுத்துருக்காங்க.
ரொம்ப பவர் குடுத்திருக்காங்க. டில் the end climax வரைக்கும் அவருக்கு தான் பவர் ஃபுல்லா. And hoping for the next part. Vijay Vijay சேதுபதியோட voice last கேட்டாச்சு. அதோட இனிமே அது பயங்கரமா போயிடும் எனிவேஸ்.
ஓகே, இந்த படம் ஒரு ஃபீமேல் ரோல் பண்றாங்கல்ல, அவங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆமா.
சம்டைம்ஸ் இரிட்டேஷன்.
அவங்களோட மூவி லைக் நாங்க முன்னாடியே பார்த்துருக்கோம். அவங்க லைக் ரொம்ப சட்டிலான கேரக்டர் தான். பட் அவங்களுக்கு அவ்ளோ ஹைலைட்டான இது கிடையாது. மெயினா வில்லன் தான் ரொம்ப இதா போறாங்க.
ஓகே, வில்லன் வந்து இவ்வளோ பெரிய ஆள் தெரிஞ்சதுக்கப்புறம் மம்முட்டி ஊரை விட்டு போகலாங்கிறாரு, பட் இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க.
ஆஹா, அதுதான் டர்போ ஜோஸ். ஓகே. ஆமா, அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனேன். ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க வி- அஹ் மம்மூட்டியோட ஆக்ஷன்ஸ் தான் ரொம்ப இதுன்னு. ஸோ அதுதான் ரொம்ப பிடிச்சிச்சு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இந்த படம் பார்க்கும்போது ஜெயிலர் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, அதை போய் பார்க்க.
Jailer is totally different. Like அதுவும் இந்த மாதிரி ஃபைட் இருக்கு. பட் மம்மூட்டி இஸ் வேற லெவல். நான் நான் ஒரு மலையாளி, நான் அவரோட ரொம்ப பெரிய ஒரு ஃபேன். ஸோ எனக்கு அது அவரோட சின்ன ம் சொன்னாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிரும். ஸோ ரொம்ப.
என்ஜாய் பண்ணுங்க.
அடிப்பொலி, சூப்பர்.
என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
ஆ,
மம்முட்டி படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ஆக்ஷன் படம். இது எப்படி இருக்கு?
மம்மூட்டி படம் தான், அதான் சூப்பராக இருக்கு.
ஓகே, இது வந்து அந்த ரெண்டு இன் இன்னசென்ட் ஒன்று ஆக்ஷன் ரெண்டு ஃபேஸ் காட்டுறாங்க.
ஆ, ரெண்டுமே பிடிச்சிருக்கு, ரெண்டுமே வேணும்.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? ஆனா இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது ஜெயிலர் மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க.
அப்படி எதுவும் தோணுச்சு இல்லை.